வணக்கம். பொதுத்தமிழ் டிஎன்பிஎஸ்சி குரூப் 2 4 கேட்ட ப்ரீவியஸ் கொஷின். குமரன் மழையில் நனையாமல் இல்லை எவ்வகை தொடர்னா பொருள் மாறாமல் எதிர்மறை தொடர். ஏன்னா நனைந்தான்னு சொன்னால் நேராக சொன்னது, பொருள் மாறல நேராக எதிர்மறையாக சொன்னாங்க. கலித்தொகையில் முல்லைத்திணைக்குரிய பாடல்களை பாடியவர் சோழன் நல்லுருத்தன். சிதவல் என்பதன் பொருள் தலைப்பாகை. கும்பகர்ணன் எழுப்பும் ஒலி கண்முன் நிறுத்தும் காட்சி உலக்கையால் மாறி மாறி அடிக்கும் ஒத்த ஓசை. தேவ துந்துபி எந்த ஆட்டத்துக்குரிய இசைக்கருவினா தேவராட்டம். அஞ்சுலேதி பிரித்தெழுதினா அம் கூட்டல் சில கூட்டல் ஓதி என்பது அஞ்சுலேதி என்பதாகும். விளக்குகள் பல தந்த ஒளி நூலின் ஆசிரியர் வில்லியன் வாட்சன். ஊன் பொதிய விழா பிரித்தெழுக ஊன் கூட்டல் பொதிய கூட்டல் ஆ அவிழா. அறை என்பதன் வினையால் என்பது அறைந்தவர். பன்னரும் கோங்கின் நன்னலம் சுவற்றி எவ்வகை எதுகைனா பொழிப்பு எதுகை. திருக்குறளில் அடுத்த வரி எழுதுக. தண்ணீர் பெரியார் தமரா ஒழுகுதல்னு கொடுத்தாங்க. நாம் எழுத வேண்டியது வன்மையுள் எல்லாம் தலை. ஒழுகல் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர் அல்லுன்னு வருது லாஸ்ட்டில். ஆண்மையின் கூர்மை என வள்ளுவர் கூறுவது பகைவர்களுக்கு உதவுதல். தமிழ் சிறுகதையின் மணிக்கொடி எந்த தலைமுறை சொன்னால் இரண்டாம் தலைமுறை. சங்க இலக்கியத்தின் மொத்த அடிகள் 26,350. உலக இலக்கியங்களில் முதன்மை பெற்றுள்ள சங்க இலக்கியங்கள். சோழ நாட்டை ஊட்டி வளர்த்தது காவேரி ஆறு. அந்த நதியின் பெருமையாலே சோழ நாடு சோறுடைத்தது என்ற கவிகள் புகழவராயினர் என உரைத்தவர் ராபி சேதுப்பிள்ளை. ஜெயகாந்தனின் சிறுகதைகள் என்னென்னா புதிய வார்ப்புகள், குருபீடம், யுகசந்தி போன்றவையாகும். ஒழுகல் இலக்கண குறிப்பு தொழிற்பெயர் அல்லுன்னு வருது லாஸ்ட்டில். அதனால் தமிழ் தூதர் தனிநாயகம் அடிகள், பாலறவாயன் திருஞான சம்பந்தர், பன்மொழி புலவர் அப்பாதுரையார், சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை, முல்லைப்பாட்டின் மறுபெயர் நெஞ்சாற்றுப்படை, பட்டினப்பாலையின் மறுபெயர் வஞ்சி நெடும்பாட்டு, வெற்றிவேற்கின் மறுபெயர் நறுந்தொகை, நாலடியாரின் வேறு பெயர் வேளாண் வேதம். திருவிக்கா எழுதிய நூல்கள் சைவத்திரவு, நாயன்மார்கள் வரலாறு, தமிழ்ச்சோலை. முறையான தொடரமைப்பினை எழுதுக. தொன்மையான விளையாட்டு தமிழர்களின் ஏறு தழுவுதல். சரியான பதில் தமிழரின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். உலகம் நிலையற்றது என பாடியவர் குதம்பை சித்தர். ரகசிய வழி என்ற நூலை தழுவி சுந்தரனார் மனோன்மணி என்ற நாடகத்தை எழுதிய ஆண்டு கிபி 1891. மனோன்மணியத்தில் வரும் கிளைக்கதை சிவகாமியின் சரிதம். கரகாட்டத்தின் துணையாட்டம் மயிலாட்டம் என்பது ஆகும். அதுக்கடுத்து அப்துல் நேற்று அறிவித்தார் எவ்வகை வினைனா பிறவினை. எடுப்பார் கைப்பிள்ளை உவமையின் பொருள் என்ன யார் எதை சொன்னாலும் கேட்டு நடப்பவர். அனகன் என்ற சொல் யாரை கூறினா ராமரை. நிழல் போல் தொடர்ந்து எவ்வகை உவமைனா வடிவுவமை. சிருங்கிபேர நகரில் வாழும் தலைவன் யாருன்னு கேட்டால் குகன். கீர்த்தனை என்பது எந்த வகையில் ஒன்றுனா சிற்றிலக்கியங்கள் ஒன்று. வஞ்சி தலைக்குரிய சீரமைப்பு தேமாங்கனி புளிமாங்காய். சொல்லின் வகை வெண்மை வண்ண பண்பு பெயர். தமிழ்ச்சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் தேவநேய பாவாணர். உவேசா அவர்கள் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் ஆனந்த விகடன். தமிழ் நாடகங்களின் பெர்னாட்ஷா என்ற அறிஞர் யாரால் பாராட்டப்படுகிறார்? கல்கி கிருஷ்ணமூர்த்தி. தமிழ் இலக்கியத்தின் ஆலவாய் என்பது எந்த ஊருக்குன்னா மதுரை. ஆங்கில அரசால் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என தடை விதிக்கிற முத்துராமலிங்க தேவர். முத்துலட்சுமி அம்மையார் புற்றுநோய் மருத்துவமனை ஏற்படுத்தினார். மூவலூர் ராம அமிர்தம்மாள் தேவதாசி ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வந்தார். பண்டித ராமாபாய் சமூக தன்னார்வலர். மலாலா பெண் கல்வி. சீறாப்புராணம் நிறைவடைய உதவியவர் அப்துல் காசிம். இரண்டடிகள் கொண்ட எதனால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி எனப்படும் சொன்னால் எதுகை ஆகும். அதற்கடுத்தது பிசிறந்தியார் நாடகத்திற்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யாருன்னு கேட்டால் பாவேந்தர் பாரதிதாசன். உணவு, உடை, அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்த பிறகு முதலிடம் புத்தகச்சாலைக்கு தான் தர வேண்டும் என கூறியவர் அறிஞர் அண்ணா. வா என்பதன் வினைமுற்று வந்தான். திருப்பல்லாண்டு பாடியவர் பெரியாழ்வார். தெம்மாங்கு பிரித்தெழுக தென் கூட்டல் பாங்கு. எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறைபொருளை உள்ளில் வைத்தே உணர்வறிந்தவர் போற்றி என பாடியவர் இடைக்காட்டு சித்தர் என்பவர் ஆவார். குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு. குமரி என்ற மூலிகையின் பெயர் கற்றாழை. ஓரெழுத்து ஒரு மொழி. பைன் இளமை, மேனா அன்பு, வைனா புல், தூணா உன். மைந்தன் என்பதன் வேர்ச்சொல் நைந்து. நைந்தான் என்ற வேர்ச்சொல் நைந்து. மீ என்பதன் ஓர் எழுத்து ஒரு மொழி வான். படி என்பது தன்மை ஒருமை காட்டும் எதிர்கால வினைமுற்று படிப்பேன் என்பதாகும். சரியான இணை. ஆயிரங்காலத்து பயிர் நீண்ட காலமாக இருப்பது. கானல் நீர் இல்லாத ஒன்று. கம்பி நீட்டுதல்னா விரைந்து வெளியேறுதல். புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதி நூல் எதுனா முதுமொழி காஞ்சி. வெண்குடை இலக்கண குறிப்பு. வெண்மை கூட்டல் குடை பண்புத்தொகை. திருக்கடித்தின் ஆசிரியர் நல்லாதனார். தமிழை உயர்தனி செம்மொழி என கூறியவர் பரிதிமாற் கலைஞர் என்பவர் ஆவார். வழக்குரைஞராக பணியாற்ற தமிழ் கவிஞர் ந. பிச்சமூர்த்தி. நவமணிகளை வரிசைப்படுத்தினா கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். பாவலர் மணி என பட்டம் பெற்றவர் கவிஞர் வாணிதாசன். அப்பர், வாகீசர், தர்மசேனர் என பெயர்களை கொண்டவர் திருநாவுக்கரசர். தமிழ் 3000 என்ற நூலை எழுதியவர் யார் என்று கேட்டால் திருமூலர் என்பவராகும். பிடித்திருந்தால் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.